டெஸ்லா மீது கை வைத்தால் இருபது வருடம் ஜெயிலில் தள்ளிடுவேன் என்று trump எச்சரிக்கை. டெஸ்லா கார்களை சேதப்படுத்துபவர்கள் இருபது ஆண்டுகள் வரை சிறையில் இருக்க நேரிடும் என்று அமெரிக்க அதிபர் donald trump தெரிவித்துள்ளார். அதாவது டெஸ்லா கார்களை சேதப்படுத்துபவர்கள் இருபது ஆண்டுகள் வரை சிறையில் இருக்க வாய்ப்புள்ளது என்று அமெரிக்க அதிபர் donald trump வெள்ளிக்கிழமை தெரிவித்தார். இது குறித்து அவர் தன்னுடைய ட்ரூத் சோஷியல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளதாவது, டெஸ்லா கார்களை சேதப்படுத்துபவர்கள் மற்றும் அதற்கு நிதியளிப்பவர்கள் இருபது ஆண்டுகள் வரை சிறையில் இருக்க வாய்ப்புள்ளது. உங்களை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம் எனவும் trump கூறியிருந்தார். மேலும் டெஸ்லா சொத்துக்கள் மீது நடத்தப்படும் வன்முறை தாக்குதல்கள் உள்நாட்டு பயங்கரவாதத்திற்கு குறைவானது அல்ல என அமெரிக்க அட்டர்னி ஜெனரல் பாம் பாண்டி கூறியிருந்தார். மேலும் இந்த தாக்குதலில் ஈடுபடுபவர்கள் மற்றும் அவர்களுக்கு பின்புலத்தில் இருந்து இயக்கி நிதியளிப்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்திருந்தார். டெஸ்லா சொத்துக்கள் மீது நடத்தப்படும் வன்முறை தாக்குதல்கள் உள்நாட்டு பயங்கரவாதத்திற்கு குறைவானது அல்ல. இது தொடர்பாக ஏற்கனவே குற்றவாளிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்புள்ளது என்றும் தெரிவித்திருந்தார். மேலும் இந்த தாக்குதல்களுக்கு ஈடுபடுபவர்கள் மற்றும் அவர்களுக்கு பின்புலத்தில் இருந்து இயக்கி நிதியளிப்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் கூறினார். லாஸ் வேகாஸில் உள்ள டெஸ்லா மோதல் மையத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஐந்து டெஸ்லா வாகனங்கள் சேதமடைந்தன. இது தொடர்பாக லாஸ் வேகாஸ் பெருநகர காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது. டெஸ்லா தலைமை நிர்வாக அதிகாரி எலான் மஸ்க் அரசு செயல்துறை துறையின் தலைவராக பொறுப்பேற்றதில் இருந்து டெஸ்லா வாகனங்கள் விற்பனை நிலையங்கள் மற்றும் சார்ஜிங் நிலையங்கள் சேதப்படுத்தப்பட்டும் வருகின்றன. இதற்கிடையில் சீனாவுடனான சாத்தியமான போர் குறித்து எலான் மஸ்கிற்கு அமெரிக்கா பாதுகாப்புத்துறை விளக்கமளிக்க உள்ளது. இது எலான் மஸ்கின் அரசாங்க பங்கை விரிவுபடுத்துவோடு மட்டுமல்லாமல் அவரது நலன்களுக்கு முரணானதாகவும் இருக்கும் என நியூயார்க் டைம்ஸ் தெரிவித்துள்ளது. மேலும் ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் டெஸ்லா ஆகிய இரண்டு நிறுவனங்களுடைய தலைமை நிர்வாக அதிகாரி பென்டகனின் முன்னணி சப்ளையராகவும் சீனாவில் அவருக்கு அதிக நிதி நலன்களும் உள்ளன. அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது ட்ரம்புக்கு மஸ்க் மிகப்பெரிய நிதி ஆதரவாளராக இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.